ஊர்ச்செய்தி.
வணக்கம். We we செய்திகளுக்காக ஊர் செய்திகள் வாசிப்பது ஸ்வர்ணா. ராணிப்பேட்டை மாவட்டம் சோளிங்கர் பஜார் தெருவில் அமைந்துள்ள நூற்றாண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு சோழபுரீஸ்வரர் கனககுஜாம்பாள் திருக்கோவிலில் வைகாசி பிரம்மோற்சவ விழா நடைபெற்று வருகிறது. ஒன்பதாம் நாளான பிச்சாண்டி உற்சவம் முன்னிட்டு சோழபுரீஸ்வரர் சுவாமிக்கு சிறப்பு பூஜை, அபிஷேக அலங்காரம் செய்யப்பட்டு மகா தீப ஆராதனைகள் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அலங்காரம் செய்யப்பட்ட கேடயத்தில் சுவாமி எழுந்தருளி பக்தர்களுக்கு காட்சி தந்தார். தொடர்ந்து மங்கள வாத்தியங்கள் முழங்க திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலித்தார். இதில் வீடுதோறும் பக்தர்கள் சுவாமிக்கு கற்பூர ஆரத்தி காண்பித்து சுவாமியை வழிபட்டனர். We we செய்திகளுக்காக விஜய் மற்றும் பாஸ்கர்.